ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தா நேற்று போட்ட வீடியோவில் அந்த குருவிக்கு என்னாச்சு, அதை எப்படி சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் நிறைய பேருக்கு கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணியிருப்பேன்.
நான் அந்த அடுப்பு பக்கத்தில் அனல் காட்டினதுக்கப்புறம் பெரிய தாய்க்குருவி வந்து ஓடி போயிருச்சு.
சின்ன குருவி வந்து இறந்து போச்சு. நாங்களும் எவ்வளோ சேஃபாக வைக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக வச்சோம். ரொம்ப சின்ன குருவி தானே, எதுவுமே சாப்பிடாம இறந்து போச்சு. பெரிய குருவி வந்து போனதுக்கப்புறம் நைட்டு ஒரு 1:30 இருக்கும், நல்ல சத்தம் கேட்டுது. அந்த நாங்கள் கையை தொட்டோம் அப்படின்னா எப்படி கோவப்பட்டதோ அந்த மாதிரி சவுண்டு வந்துச்சு. ஆனால் அந்த டைமில் எனக்கு பயமாக இருக்கும், நான் வெளியே வந்து பார்க்கல. காலையில் வந்து பார்க்கும்போது அது நின்று சத்தம் போட்ட இடத்துல இல்லை. அன்னைக்கு புயல் வந்த மாதிரி மழை பெஞ்சதுங்கல்ல, அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே மழையே பெய்யல, ரொம்ப வெயிலாக இருக்குது. ஓகே, சாவித்ரி பூஜை விலாக் எப்படியும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மேரேஜ் ஒன்று நடக்குதுன்னு சொல்லியிருப்பேன்ல, இன்றைக்கி அந்த மேரேஜ் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஆதிவாசி மேரேஜ் வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. சில விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கலாம், சில விஷயம் பிடிக்கல. இது அப்படியே டோட்டலாக சேஞ்சாக இருக்குது.
புயல் வந்ததில்ல, அந்த அன்னைக்கு தான் அந்த மேரேஜ் நடந்தது. அதனால் நான் மேரேஜ் ஹவுஸுக்கு போகலை. என்னோடய ஹஸ்பண்டு தான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எது பிடிக்கலங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க பார்க்கலாம்.
இந்த மேரேஜ் வந்து Santhali வீட்டு சைடு இருக்கிற மேரேஜ்னு எடுத்துக்கலாம். இவங்களோட மேரேஜுமே 3 நாளைக்கு நடக்குமா. இது வந்து ஹல்தி ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு மறுநாள் காலையில் இன்றைக்கி தான் பொரஜாத்திரைன்னு சொல்லுவாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, அந்த பொண்ணுக்கு குங்குமம் கொடுக்கறது, வளையல் கொடுக்கறது எல்லாமே இன்றைக்கி தான் நடக்கும். இந்த சைடு ஒரு 2 பேர் எல்லோ கலரில் சாரீ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சாரீ தான் நேற்று மணப்பெண் கட்டியிருப்பாங்க. ஆனால் ஆதிவாசி மேரேஜில் வந்து எல்லோ கலர் சாரீ ரெட் கலரில் பூ போட்டிருக்கும். இது வந்து கொஞ்சம் பிளெயினாக இருக்குது. சாவித்ரி பூஜை ஜூன் 6 அன்னைக்கு தான் இங்கே ஹல்தி ஃபங்க்ஷன் நடந்தது. அதுவும் டே டைம்ங்கிறனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. வரும்போதே எப்படி ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு வராங்கன்னு கேட்டிருந்திருப்பீங்க. இவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. மாப்பிள்ளை வர்றதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே முன்னாடி இந்த மாதிரி ட்ரம்ஸ் வாசிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவாங்களாமா. அங்கேருந்து டான்ஸ் ஆடிட்டு வரும்போது இது வந்து பொண்ணு வீடு, இந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அவங்க வர்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே பொண்ணு வீட்டுக்காரங்க ஏதாவது ஒரு இடத்துல அவங்க சைடும் ட்ரம்ஸ் வாசித்து டான்ஸ் ஆடணுமா. இதையுமே கல்ச்சராக ஃபாலோ பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் அவங்க நின்று டான்ஸ் ஆடுறது, ஒரு மரமோ இல்லை எந்த இடமோ எங்கே பூஜை நடக்கும்னு அவங்க குறிச்சிருப்பாங்களோ அந்த இடத்த 3 சுற்றி சுற்றி வரணுமா டான்ஸ் ஆடிக்கிட்டே. இதுவும் கல்ச்சர். இது வந்து இப்போ நடக்கும்.
அவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளையோட காரே பொண்ணு வீட்டு பக்கத்தில் வரும். ஆதிவாசி மேரேஜில் வந்து மாப்பிள்ளை அங்கேருந்து வரும்போதே ரெடி ஆகிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு வீட்டுக்காரங்களும் டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் காருக்குள்ளே இருக்கும்போதே வெளியே பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை இறக்குவாங்க, ஆரத்தி எடுப்பாங்க. பொண்ணோட அப்பாவோ இல்லை மச்சானோ கால் கழுவி விடணும். இந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. ஆனால் இங்கே மாப்பிள்ளை காரில் வரும்போது ரெடியாகி வருவாங்களாம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த எல்லோ கலர் சாரீ அப்புறம் பிளாக் கலர் சாரீ கட்டி தண்ணி கொண்டுட்டு வராங்க தெரியுமா? இவங்க வந்து மணப்பொண்ணோட அக்கா தங்கச்சி. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் மாப்பிள்ளையை குளிச்சு விடணுமா. இதுவும் Santhali மேரேஜில் கல்ச்சராக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பெரியவங்க யாருமே குளிக்க வைக்க கூடாதுங்களா. மணப்பொண்ணோட அக்காவும் தங்கச்சியும் மட்டும்தான் குளிச்சு விடணுமா. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்களும் அந்த கார்ல இருந்து வரும்போது ஒரு மாதிரி குர்த்தா மாதிரி ஒயிட் கலர் டாப் அதுக்கப்புறம் பேண்ட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்களும் தனியாக வாங்கி வச்சுருப்பாங்களா, அதை அவங்க யூஸ் பண்ணணும். இப்போ வந்து மாப்பிள்ளையை குளிக்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெடி பண்ணுவாங்க. அந்த குங்குமம் யூஸ் பண்ணும்போது காலில் ஒல்த்தா யூஸ் பண்ணியிருப்பாங்க, மெஹந்தி யூஸ் பண்ணியிருப்பாங்க, நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணியிருப்பாங்க மாப்பிள்ளையுமே. அதுக்கப்புறம் நெத்தியில் நிறைய பொட்டு வரிசையாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணுறது கூட மணப்பொண்ணோட அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் தான் பண்ணணும். இப்போ ஒல்த்தா யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். மாப்பிள்ளையோட காலில் ஒல்த்தா யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே வேற ஒரு சிஸ்டர் வந்து பொட்டு வச்சு விடுறாங்க பாருங்கள். வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். என்னப்பா பொட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன்னு கூட நினைக்கலாம். இங்கே பாருங்கள், முதல்ல நல்லா பெருசாக ரெட் கலரில் வச்சுட்டு மறுபடியும் ஒயிட் கலரில் அதை சுற்றி புள்ளி புள்ளியாக வச்சு இந்த மாதிரி வரைவாங்க. அதனால தான் அப்படி சொன்னேன். மாப்பிள்ளையை ரெடி பண்ணதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வெளியே கூட்டிகிட்டு போய் கை கழுவ வைப்பாங்க. அதுக்கப்புறம் வாய் கொப்பளிக்க வைப்பாங்க. ஏன்னா முன்னாடியே ப்ரஷ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பொண்ணோட வீட்டுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்டாலோ இல்லை சாப்பாடு சாப்பிட்டாலோ அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடுக்கறதுலேருந்து வாய் கொப்பளிக்க வைக்கிறது எல்லாமே இது கல்ச்சராக எல்லா மேரேஜ்லையுமே ஆதிவாசி மேரேஜில் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை பக்கத்தில் இன்னும் ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த சைடு சாரீ யூஸ் பண்ணி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா, அவங்க வந்து மாப்பிள்ளையோட அக்கா நினைக்கிறேன். அவங்களையுமே இந்த ரெண்டு பொண்ணுங்க தான் கூட்டிகிட்டு போய் கை கழுவ வச்சாங்க. இந்த சைடு உட்காந்துருக்க அந்த பையனுக்கும் பொட்டு வச்சு வரைஞ்சி விட்டுருப்பாங்க. இது வந்து துணை மாப்பிள்ளை. இப்போ மாப்பிள்ளைக்கும் அப்புறம் இந்த துணை மாப்பிள்ளைக்கும் ஸ்வீட் ஊட்டி விடுவாங்க, பொறி ஊட்டி விடுறாங்க. இதுவுமே அவங்களா சாப்பிடக்கூடாது, மணப்பொண்ணோட தங்கச்சிங்க தான் ஊட்டி விடணும். இந்த ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் தனியாக புக் பண்ணியிருப்பாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களும் தனியாக புக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு தான் கை கால்லாம் பயங்கரமாக வலிக்கும். அந்த மேரேஜ் ஆரம்பத்துலேருந்து மேரேஜ் முடிகிற வரைய இவங்க வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ட்ரம்ஸ் எல்லாம் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தெரியல, கழுத்தோடு சேர்த்து ஷோல்டரில் போட்டுட்டு வாசிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். மேரேஜுக்கு வந்திருக்கவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி பொண்ணு வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ தான் இவங்களோட மேரேஜில் ட்விஸ்ட்டே நீங்கள் கேட்பீங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க உருமா ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அது வந்து இவங்க கட்டணும். இந்த மாலை வந்து இவங்க போட்டுட்டு இவங்கள வெளியே தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போகும்போது ஒரு மஞ்சள் கலரில், அது சேலைன்னு சொல்லுவாங்களா இல்லை கைலின்னு சொல்லுவாங்களா துணின்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள் கொடுக்குறாங்கல்ல, இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே அவங்க சைடு எப்படி லுங்கி கட்டுவாங்க அந்த மாதிரி கட்டணும். கட்டிட்டு முதல் அந்த மணப்பொண்ணோட தம்பி, அந்த பொண்ணுக்கு ரெண்டே ரெண்டு தம்பி தான் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். அவங்கள முதல்ல மேரேஜ் பண்ணி முடிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் மணப்பொண்ணை மேரேஜ் பண்ணணுமா. எப்படின்னா உருமா மாற்றுறது, அதுக்கப்புறம் மாலை மாற்றுறது, அப்புறம் பீடா இருக்குங்கல்ல அதை ஊட்டி விடுறாங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று இருக்கும், அதை வந்து இப்போ சொல்லிட்டேன் அப்படின்னா நிறைய பேர் கோவப்பட்டு கூட நீங்கள் வீடியோவை ஆஃப் பண்ணுவீங்க. அந்த இடத்துல சொல்கிறேன். இப்போ வந்து அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற துணி யூஸ் பண்ணுறாங்க. மாப்பிள்ளையை குளிப்பாட்டினது அதுக்கப்புறம் சாப்பிட வச்சது எல்லாமே பொண்ணு வீட்டில் இல்லை. ஏன்னா பொண்ணு வீட்டில் வந்து பொண்ணு இருக்காங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கக்கூடாது. பொண்ணு வீட்டுக்கும் இவங்க டான்ஸ் ஆடுறாங்கல்ல அந்த இடத்துக்கும் நடுவில் இன்னொரு ஒரு வீடு இருக்கும், அங்கே தான் எல்லாமே நடக்குமா. இப்போ வந்து மாப்பிள்ளையை ஒருத்தவங்க தூக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒருத்தவங்க சின்ன மண்பானையில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா நெல். இதை வந்து இப்பயே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், மாப்பிள்ளை கையில் இப்படி லைட்டாக தூக்கி போடுறாருல, இப்போ தூக்கி வச்சுருந்த இடத்துல இருந்து அந்த எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க இடம் நல்லா பெருசாக தெரிஞ்சதுங்களா, அங்கே வரைய அவங்கள தூக்கிட்டு போவாங்களாம். போகிறப்போ அவங்க இப்படி நெல்லை செதறிக்கிட்டே போகணுமா, அதுக்காண்டி பின்னாடி ஆள் இருக்காங்க. ஆதிவாசி மேரேஜில் வந்து குங்குமம் கொடுக்கறது, நடுவில் கலசம் வச்சு ஐயர்லாம் இருப்பாங்க. ஆனால் இவங்க மேரேஜில் வந்து இந்த மாதிரி வெட்ட வெளியாக எல்லாரும் டான்ஸ் ஆடுற இடத்துல பொதுவாக வச்சு தான் செய்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களையும் தூக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு அது வந்து சின்ன பையன், ஆனால் ஷர்ட்டு நல்லா பெருசாக இருக்கிறனால அப்படி பெரிய மாதிரி தெரியுதோ என்னவோ, அவனும் உருமா கட்டியிருக்கானா, அவன் தான் மணப்பொண்ணோட தம்பி. இப்போ ரெண்டு பேரும் என்னென்ன மாற்றிப்பாங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். மாப்பிள்ளை வந்து அந்த மாவிலையில் தீர்த்தம் தெளிக்கிற மாதிரி 3 டைம் தெளிக்கிறாரு பாருங்க. அதே மாதிரி இப்போ அந்த தம்பியும் செய்வான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ உருமா மாற்ற சொல்கிறாங்க. மாப்பிள்ளை கலட்டி மச்சானுக்கு வைக்கணும், மச்சான் கலட்டி மாமாவுக்கு வைக்கணும், அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ மாலையை மாற்றிக்க போகிறாங்க ரெண்டு பேரும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து மாப்பிள்ளையோட கையில் ஒரு வெள்ளை கலர் கவர்ல இருந்து எடுக்கிறாங்கல்ல, பீடை ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரி அந்த தம்பியும் ஊட்டி விடுவான் பாருங்க.
நெக்ஸ்ட்டு நான் சொன்ன ட்விஸ்ட் இப்போ தான் வந்திருக்கும். மாப்பிள்ளையோட கையில் தீப்பெட்டி வச்சுருக்கும் போதே நினச்சிருக்கலாம் நீங்கள் என்னடா பண்ண போகிறாருன்னு. சிகரெட் வச்சு விடுறாங்க பாருங்கள் அந்த தம்பியோட வாயில். இதுதான் எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி நெருக்கு நிறைஞ்சு போச்சு, இன்றைக்கும் இந்த வீடியோவில் திட்ட தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மாப்பிள்ளையும் அவர் வாயில் வச்சு தம்பி பற்ற வச்சு விடுவானா. பற்ற வச்சு விட்டதும் புகை வந்ததுக்கப்புறம் எடுத்துடுறாங்க. ஆனால் ரொம்ப நேரம் குடிச்சு முடிக்கணும் அப்படின்லாம் சொல்லலை. நல்ல வேலை, சின்ன குழந்த ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இதுதான் கல்ச்சர். பாருங்கள், பற்ற வச்சு விடுவாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கும் இவன் பற்ற வச்சு விட்டோடனே எடுத்துடுறாங்க. மாப்பிள்ளை வந்து மச்சானை கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. பொண்ணை பாருங்க, அவங்க வந்து பட்டு சாரி ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வெளியே மாப்பிள்ளை ஒரு மஞ்சள் கலரில் துணி யூஸ் பண்ணார்ல, அந்த மாதிரி பொத்தி கூட்டிகிட்டு வராங்க பாருங்க. கூட்டிகிட்டு வரும்போதே டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. மாப்பிள்ளை வரும்போது எப்படி நல்லா இப்படி செதறிக்கிட்டே வரணுமோ அதே மாதிரி பொண்ணும் செதறிட்டே கூட்டிகிட்டு வராங்க. பொண்ணை அவங்க வீட்டில் இருந்து மாப்பிள்ளையும் மச்சானும் கல்யாணம் பண்ணாங்களே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. மாப்பிள்ளை வந்து இந்த இடத்துல தான் இருக்கார். பொண்ணு வந்த உடனே மாப்பிள்ளை இருக்கிற இடத்த 3 டைம் சுற்றி வரணும். அவங்க எப்படி நல்லா செதறிக்கிட்டே இருக்காங்களோ அதே மாதிரி 3 டைம் சுற்றி வர்ற வரைய தூக்கி வச்சுக்கிட்டே தான் சுற்ற விடுவாங்க. அவங்க சுற்றி வரும்போதுமே பாருங்கள், மாப்பிள்ளை நெல் செதறிக்கிட்டே தான் இருக்கார். ஒருவேளை இந்த நெல் செதறது குங்குமம் கொடுக்குற வரைய நடந்துக்கிட்டே இருக்கணும் போல். இப்போ தான் குங்குமம் கொடுக்க போகிறாங்க. நான் வந்து ஆதிவாசி மேரேஜில் எப்படி குங்குமம் கொடுப்பாங்கன்னு வீடியோவில் கூட பார்த்ததில்ல. அந்த டைமில் மட்டும் மிஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து முகத்தோட மூடி வச்சுருக்காங்க. குங்குமம் கொடுக்கும்போது அந்த மஞ்சள் துணியை மேலே எடுத்துருவாங்களாம். இன்னொன்று உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். மணப்பெண்ணை பொண்ணு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரும்போது கூடை பின்னுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? கோழி கவுக்கிறது கூடாரம் அதெல்லாம் பின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களோட கல்யாணத்துக்குன்னு தனியாக பின்ன சொல்லுவாங்களோ என்னவோ, ஒரு பொண்ணை உட்கார வச்சு கூட்டிகிட்டு வர்ற அளவுக்கு நல்லா பெருசாக தெரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாரும் கையில் பிடிச்சிருக்காங்க, அதில் தான் கூட்டிகிட்டு வர்றாங்க. குங்குமம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து வளையல் போட்டு விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாரும் அவங்கள சொல்லியிருப்பாங்க போல், இவ்வளோ பேர் இருக்கும்போது கிஸ் பண்ணுன்னு சொல்லி கிஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு எப்படி சவுண்டு கொடுத்தாங்கன்னு பாருங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து மாப்பிள்ளையை கீழே இறக்கிட்டாங்க. பொண்ணை வந்து மாப்பிள்ளை தான் தூக்கி கீழே இறக்கி விடணும்னு நினைக்கிறேன். அதனால் இன்னமும் மேலே தூக்குவாங்க. நெக்ஸ்ட்டு பெரியவங்க எல்லாரும் சொல்லி லைட்டாக கீழே இறக்குனதுக்கப்புறம் மாப்பிள்ளை தூக்கி பொண்ணை கீழே இறக்கி விடுவாங்க.
ஒரு வழியாக மேரேஜ் முடிஞ்சது. இதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பிட கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க.
ஃபுல் வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. அந்த ஹல்தி ஃபங்க்ஷன் வீடியோ வந்து எங்களால் எடுக்க முடியல. இன்னொரு டைம் அந்த இடத்துல தான் சந்தாலி மெம்பர் இருக்காங்க, எங்கள் ஊருக்குள்ளே இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கும் போல். இங்கே நான் தனித்தனியாக கேஸ்ட் நேம் பற்றி சொல்லலை, எல்லாரையும் அந்த பேரோட சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.